ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? குட்டீஸ், இன்னைக்கு நாம தமிழ் பாடத்துல யாரு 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 என்ற பாடலை ஜாலியா பாடலாம் வாங்க. யாரு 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 அது யாரு யாரு யாரு? கத்தரிக்காய்க்கு குடை பிடிக்க கற்று கொடுத்தது யாரு? அந்த கடலை கொட்டைக்கு முத்துச்சிப்பி போல மூடி வச்சது யாரு? யாரு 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 அது யாரு யாரு யாரு? பருத்தி செடிக்கு பஞ்சு மிட்டாய தின்ன கொடுத்தது யாரு? அந்த வாசனை இல்லா காகித பூவுக்கு வண்ணம் அடிச்சது யாரு? யாரு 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 அது யாரு யாரு யாரு? ஆல மரத்துக்கு அத்தனை ஊஞ்சல ஆட கொடுத்தது யாரு? அந்த தொட்டா சினுங்கிக்கு பட்டுன்னு மூடிக்க கட்டளை போட்டது யாரு? யாரு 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 அது யாரு யாரு யாரு? யாரு யாரு கூறு, அந்த இயற்கை அன்னையா பாரு. என்ன குட்டீஸ், இந்த பாடல் உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா? இந்த பாடலை நீங்க மீண்டும் மீண்டும் பாடி மகிழுங்க. நாம அடுத்த வீடியோல மற்ற பாடங்களை பார்க்கலாம். பாய் குட்டீஸ்.